எனக்கே தெரியல.
இதாங்க காவேரி பிரிட்ஜு. காவேரி தண்ணி எவ்வளோ ஃபுல்லாக போகுது பாருங்க. அவ்வளோ போட்டாங்க தெரியுதுங்களா? உச்சி பிள்ளையார் கோயில் திருச்சி. காவேரியில் தண்ணி நல்லா போகுது. நல்லா சிலு சிலுன்னு காற்று அடிக்குதுங்க. அருமையாக இருக்குங்க. காவேரி பிரிட்ஜை தாண்டி போய்கிட்டு இருக்கோம் சென்னை பைபாஸில்.
கூப்பிடலன்னு சொன்னீங்க. இவர் தான் வீட்டுல இருக்குன்னு சொல்லிட்டு திருப்பி இதையும் இந்த ஊர்லயே தான் செய்யறாரு. ஃபர்ஸ்ட் ஊர்ல தான் செய்யறாரு, இப்பயும் ஊர்ல தான் செய்யறாரு. ஏற்கனவே 200 பேரை கூப்பிட்டு சாப்பாடு போட்டாராம் உங்க அண்ணன் இந்த உங்க இப்ப திருப்பி ஃபங்க்ஷன் வைக்கிறாரு, அதுவும் ஊர்லயே வைக்கிறாரு.
இவர் ரமேஷ் அண்ணன், கைலாசன் அவர், Supervisor sir.
இதெல்லாம் கேட்க மாட்டேனே,
Sir Balu sir hi சொல்லுங்க.
அங்கேயே ஊர்லயே தான் வச்சாராம். ரமேஷ் வந்தே ஆகணும்னு முடிவுல வச்சிருக்காரு.
அவர் என்ன பேர் வைக்காத கட்சி தலைவர்
அப்படியா? பரவாயில்லையே.
அருண் சார் கடைசியாக இருக்காரு. லைவ் போய்கிட்டு இருக்கு, சிரிங்க நல்லா.
அம்மா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, இல்லாட்டி வரமாட்டேன். வேற ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு
வந்தா ஜாலி,
அதான் சொல்லுங்க.
மெயினாக, அதுக்காக தான் வரேன். அப்பா கூட அடிக்கடி பார்த்துருவேன்.
ஜாலி வந்தா ஜாலி.
வாலிக்கிழமையில தானே போறோம். அப்புறம்
ஆபரேட்டர் இல்லாம போறது எனக்கு
ஆமா ஆமா. இருந்தாலும் மதுரையில கூட ஆப்ரேட்டர் காணும். ஆளை பிடிக்க முடியாது. அதுக்காக ஒன்றும் பிஸியாவே இருக்காங்க போல இருக்கு. காசே இல்லைன்றாங்க, ஆனா டூர்லயே இருக்காங்க ரெண்டு பேருமே.
போல என்ன மொழியில இருக்குன்னு தெரியல, அங்க தெரியல. டைம் பாப்பாரு.
யாரு ஆப்ரேட்டரா?
சின்ன
இது என்ன பொத்தி வச்ச மல்லிகை முட்டு மாதிரியே வச்சிருக்கேன்.
அந்த
ஃபங்க்ஷனுக்கு தனியாவா? இது டிராவலுக்கா?
இல்ல
நானே வேட்டி தான் கட்டலான்னு பார்த்தேன்.
கொஞ்ச நேரத்துக்கு நல்லா இருக்கும். 12:30க்கு மேல நல்லா இருக்கும்.
மோசமான கட்டி விட்டாரு.
தடுப்புனாலதான் பிரச்சனை நிறைய
முகநூல் நண்பர்களுக்கு வணக்கம், காலை வணக்கம். அண்ணன் குமரவேல் அண்ணன் ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் வந்தவாசி போய்கிட்டு இருக்கோம்.
ஓ, 8 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன்.
சென்னை பைபாஸில் போய்கிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு காவேரி பிரிட்ஜு காட்டினேன்னா இப்போ உங்களுக்கு கொள்ளிடம் காட்டுறேன். இதில் உபரி நீர் நிறையா வந்தால் தான் உங்களுக்கு தண்ணி திறந்து விடுவாங்க. இல்லைன்னா அது காவேரியில் மட்டும்தான் உங்களுக்கு தண்ணி போய்கிட்டு இருக்கும். இப்போ பாருங்க கொள்ளிடம், கொள்ளிடத்தில் தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது, நிறையா சும்மா கொஞ்சோண்டு போகிறதுக்கு மட்டும் திறந்து விட்டுருக்காங்க. லைட்டாக குடிநீருக்காக மட்டும் போகுது, நிறையா போகாது. இந்த சைடு பாருங்க, தெரியல சரியா, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. பாருங்க, இதான் கொள்ளிடம் ஆறு, எவ்வளோ அகலமாக இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ மணல் தான் தெரியும். உபரி நீர் தண்ணி நிறைய திறந்து விட்டாங்க. வெள்ள காலத்தில் மட்டும்தான் கொள்ளிடத்துல ஃபுல்லாக திறப்பாங்க. மற்ற நேரத்தில் குடிநீர் தேவைகளுக்கு மட்டும்தான் இதில் தண்ணி போகும். மற்ற நேரம் அது ஃப்ரீயாக தான் கிடக்கும். பாருங்க எவ்வளோ மணல், ஆறு பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. எத்தனை ஆண்டு காலமாக இருக்கும் இந்த மணல்லாம் உருவாருது. சூப்பராக இருக்கு பாருங்க. அதான் கொள்ளிடம் பாலம், அது உள்ள சிட்டி பாலம். அது தாண்டினோடனே சமயபுரம் கோவில் வந்துடும். உள்ள கோவில் தெரியாது, நம்ம ரோட்டில் வேகமாக போய்கிட்டு இருக்கோம் பைபாஸில். கோபுரம் மட்டும் காட்ட முடியும்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
ஆமா, பாப்பா உடம்பு இல்லை, ஃபேமிலி பிளான் தான்டா இருந்தது. பாப்பா என்னடா வாமிட்டா இருக்கு, என்னன்னு தெரியல. ஒய்ஃப் வேணாம் இரு ரெஸ்ட் எடு. ஃபர்ஸ்ட் ஃபேமிலி தான் பிளான் பண்ணியிருந்தோம். சரி அதை இங்கே போய் பார்த்து வரலாம். என்னடா
இதாங்க Trichy number 1 tollgate, Samayapuram tollgate சொல்லுவாங்க. இதுலேருந்து இங்கே லெஃப்ட் எடுத்தால் அங்கே சேலம் அந்த ஏரியாவுக்கு போகிற ஏரியா, சேலம் நாமக்கல் இங்கெல்லாம் போகணும்.
இல்லடா வாடகை அண்ணன் கொடுக்குறேன்னாராம், அதனால வேணாம்னு
இது நேராக போனால் இது சென்னை பைபாஸ்.
எப்படி தருவாரு பாரு. வர்ற உனக்கு தெரியாம ஏதாவது பண்ணிட்டு வராங்க என்ன? எப்போ வந்த? எப்போ வந்த? காலையிலயே வந்தியா? நான் மெயினா அம்மாவை பார்க்கறதுக்கு தான் வந்து வர்றேன். நான் மத்தபடி நான் அந்த பிளானே இல்லை. அம்மாவை பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்னு இங்கடா நோம்பு இருக்கு. ஆரம்பத்துலாவே சொல்லிட்டு தான் இருக்கு. அதனாலதான் கார்த்திகை ஃபர்ஸ்ட் சொன்னேன் பிளான் இல்லடா அப்படின்னு சொல்லி. ஆமா ஆமா. அவன் என்ன கிளம்பிட்டானா? சரி.
ஆ. இப்போதைக்கு தான் கொஞ்சம் ஓடிட்டு இருக்கு போல இருக்கு. இருந்தாலும் திருப்பி இது பண்ணுவாங்க. கொஞ்சம் விரிசல் ஆயிடாங்க, நாளைக்கு விரிசல் ஆயிடாங்க போல இருக்கு. ஆ ஆ சரி. அவ்வளோதான் அவ்வளோதான். ஏ அதுவுமே கொஞ்சம் சிக்கலாக தான். அவன் வீட்டுக்கு கூட பேச விடாதுதான். ஏதோ சொல்றேன் நான் அப்படி இப்படி சொல்றேன், அவ்வளோதான். கூட்டு வந்துட்டேன் திருப்பி வாழணும்னு. அப்புறம் என்ன அதுதான் கூட்டி தான் போய் ஆகணும், வேற வழி கிடையாது. ஃபர்ஸ்டே அதை முடிவு பண்ணியிருக்கணும். எதுவும் முடிவு பண்ணாமல் கூட்டு வந்துட்டா அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி தான் நடந்துக்கணும். கூட்டு வந்து திருப்பி திருப்பி சண்டை போட்டு என்ன உபயோகம்? ஆ ஆ ஆ. நாங்கள் 10 பேர், 10 11. ஆமாம், டெம்போ ட்ராவலரா? ஆமா. ஏய், உன்னோட பெரிய பிளான்டா. ஆமா, அப்புறம் சும்மாவா? பாலா வரானா? அங்கே யாருக்கும் பத்திரிக்கை வச்சாரா?
இந்த பாலம் எந்த ஊருக்கு?
அதெல்லாம் வைக்கல.
சிதம்பரம். எனக்கு தெரியும் நண்பர்களே. இப்போ அங்கே ஒரு பிரிட்ஜு தெரியும் பாருங்க, இது புதுசாக போட்டிருக்காங்க.
ஆ ஆமா.
இது நேராக போனால் சென்னை.
ஆ ஆ ஆ.
இதுலேயே லெஃப்ட் எடுத்து அப்படியே இந்த பாலத்தில் ஏறி, சாரி லெஃப்டில் ரைட் எடுத்து பாலத்தில் போனோம்னா நேராக உங்களுக்கு சிதம்பரம் வரைக்கும் ஒரே பைபாஸ் ரோடு தான்.
பச்சை பொண்ணு வருதா? ஏன் என்ன அவனுக்கு? ஆ என்ன ஜிபி இருக்குதா?
நேராக நம்ம சல்லுன்னு போய்கிட்டே இருக்கலாம், எங்கேயும் எந்த தடங்களும் இருக்காது.
பாரு.
புதுசாக அந்த ரோடு போட்டிருக்காங்க.
என்ன யூனிட்ல இருக்கான்
கொள்ளிடம் தாண்டி ஒரு 3 கிலோமீட்டரில் இந்த பிரிட்ஜ் இருக்குது.
அவன்?
சிதம்பரம் வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீயாக போகலாம்.
ஆ அப்புறம் என்னவா ஜிபியில் போய் இருந்து ஆட்டம் போடுறாரு
அதுக்காக இந்த பாலம் போட்டிருக்காங்க, இந்த ரோடு புதுசாக போட்டிருக்காங்க. முன்னாடி இது ஒரு சிங்கிள் ரோடாக இருந்துச்சு, இப்போ நல்லாவே போட்டிருக்காங்க சூப்பராக.
ஆ ஆ
ஓ, லெஃப்ட் எடுக்கலாம் போல இருக்கு.
ஆ ஆமா.
லெஃப்ட் எடுத்து இப்படி இந்த பாலம் மேலே அப்படியே ஏறுற மாதிரி போட்டிருக்காங்க.
பிரைவேட் கம்பெனியில் இவங்க என்ன பைத்தியம்?
பாருங்க, லெஃப்ட் எடுத்து அப்படியே பாலம் மேலே ஏறுற மாதிரி, அதில் ஏறி அப்படியே போகிற மாதிரி.
எப்போ சாயந்தரம் தான் ஜிபி இருந்தாலும் இருக்கும், காலையிலையா?
நேராக போனால் சென்னை. உங்களுக்கு
ஆ ஆ ஆ. நாங்கெல்லாம் ஈவினிங் தான் போவோம்.
சிதம்பரத்துலேருந்து வாரவங்க நேராக அந்த பாலம், அந்த பாலத்துலேருந்து வந்து இப்படியே வந்து இங்கே சென்னை பைபாஸில் ஜாயின் ஆயிரும்.
நைட் டின்னரோட இங்கேயும் நைட்டு பிரியாணி தானா?
இந்த ரோடு பாருங்கள், பாலத்துலேருந்து இறங்கி இப்போ இங்கே வந்து கனெக்ட் பண்ணிடுறாங்க இந்த ரோட்டில். அதனால் இப்போ எந்த ஏரியாவுக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் போனால் விட உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போகலாம், சேஃப்டியாகவும் போகலாம்.
கவிதா முடிச்சா நல்லா இருந்தியா?
ரோடு எல்லா ரோடுமே ரொம்ப அருமையாக போட்டிருக்காங்க. இன்னும் நிறையா போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ உங்களுக்கு சமயபுரம் வரப்போகுது. கொள்ளிடத்துலேருந்து கொள்ளிட ஆறை தாண்டினோன்னே ஒரு 4 கிலோமீட்ரு, கரெக்டாக 4 கிலோமீட்ரு, 4 கிலோமீட்டர் தாண்டினோன்னே லெஃப்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ரைட். எதில் பஸ்ஸில் வந்தீங்களா கார்? ஏன்டா?
லெஃப்ட் எடுத்து அப்படியே கீழே வர அண்டர் கீழே ஒரு பாலம் இருக்குது.
ஆ
பைபாஸை கிராஸ் பண்ணிக்கிட்டு வந்தோம்னா ரைட் சைடு வந்து உங்களுக்கு சமயபுரம் கோயில் உங்களுக்கு காட்டுறேன்.
ஆ ஆ
அந்த கட்டிங் லெஃப்ட் சைடு எங்கே இருக்குது அப்படின்ட்டு.
சரி, இந்த வாட்டியாவது வாங்கிட்டு வந்தியா இல்லையா? ஸ்வீட்டு வாங்கிட்டு வந்துருக்க வாட்டியே மயிரை உனக்கு ஒவ்வொரு வாட்டியும் சொல்லுவேன்டா கிளம்பும்போது மறந்து போறாங்க. கிளாஸ்
ஆ.
சரி மாப்பிள்ள, ரைட் பார்ப்போம். ஆ ஆயிரத்தி ரைட் ஓகே
அது சீட்டு வாங்கியாச்சா?
இல்லை சார், பேசியிருக்கு.
ரைட் ஓகே மாப்பிள்ள.
ஆ, ஆரம்பிச்சிங்களா?
சரி
இன்னைக்கே தோரணம் அவ்வளோதான்.
இல்லை சார், 7ஆம் தேதி 10ஆம் தேதி இனாகிரேஷன் இருக்குது, சீசன் போட்டு அது முடிஞ்ச முன்னாடி அடுத்த வேலை நடக்கும்.
ஆ.
கொஞ்சம் முன்னாடி
இல்லை ஆரம்பிச்சிடும் பாருங்க. பாருங்க, சமயபுரம் கோபுரம் தெரியுங்களா? இதான் சமயபுரம் கோபுரம் அங்கே தெரியுது பாருங்க. சமயபுரம் இந்த பாலத்தில் கீழே இந்த பாலம், இந்த பாலத்தை தாண்டினோடனே வரும் ஒரு கட்டிங் லெஃப்ட்டு.
நான் போய் போகணும் ஒரு யோசனை
பாருங்க நண்பர்களே, சமயபுரம் லெஃப்ட் சைடு கட்டிங் பண்ணியாச்சு. இங்கே உள்ள பேசிட்டு பாலத்தை தாண்டி வந்தாச்சு. இப்போ வந்து இங்கே டோல் வரப்போகுது. இந்த ஏரியாவில் வந்து ஹோட்டல்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. நிறைய பேர் சாப்பிட்டுட்டு போவாங்க. சென்னை போகிறவங்க இந்த ஏரியாவில் உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு போவாங்க. மார்னிங் போகிறவங்க இந்த ஏரியாவில் நிறையா ஹோட்டல்ஸ்லாம் இருக்கும். அந்த பார்வதி பவன் அப்படின்ற அந்த ஹோட்டல் வந்து
பதினேழாயிரம் ரூபா வருது கார்லாம் நல்லா போகிறாங்க.
6 மாதம்
கொஞ்சம் நல்லாயிருக்கும். மீல்ஸு, டிஃபன்ஸு எல்லாமே நல்லாயிருக்கும் இந்த ஏரியாவில்.
ஆ ஆ டெய்லியும் பெரிய பிரச்சனை அது காவாலக்காக பார்க்கலாம்.
அது என்ன இல்ல இல்ல
ஐயா டிஃபனு காதே கேட்கலையா?
சிற்றுண்டி சிற்றுண்டி.
இது சீரடி சாய்பாபா இந்த ஏரியாவில் தான் சாய்பாபா கோயில். இந்த ஏரியாவில் போவாங்க, ஃபேமஸான கோயில் இந்த ஏரியாவில் வெளியில் போகும்.
ஐயா ஐயா ஐயா
சொல்லுங்க ஐயா.
அரே ஐயா எதிராக.